உங்களுக்கு குலோப் ஜாமுன் சாப்பிடணும் போல் ஆசை இருக்குது, ஆனால் வீட்டில் குலோப் ஜாமுன் மாவு இல்லையா? கவலையே படாதுங்க. அரை கப் ரவை இருந்தால் அதை எடுங்க. டக்குன்னு பத்தே நிமிஷத்தில் இந்த ஒயிட் குலோப் ஜாமுன் செய்து அசத்திடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடான உடனே மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். ரவையை வந்து போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை வந்து நல்லா வறுத்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். ரவை வந்து கலர் மாறணும்னு வேண்டாம். ரவையிலேருந்து நல்லா வாசம் மட்டும் வந்தால் போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்ருங்க. ரவை வந்து இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வந்த உடனே மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த கப்பில் ரவை அளக்கீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்திருக்கேன். அதனால் மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கட்டி கட்டியாக வந்த மாதிரி இருக்கும். அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. ரவை வந்து நல்லா வெந்து வரணும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்றது வரை நம்ம வந்து கிளறி விடணும். ரவை வந்து சீக்கிரமே வெந்து வந்துடும். இப்போ ரவையில் உள்ள தண்ணிலாம் நல்லா வற்ற ஆரம்பிச்சிட்டு ரவையை வந்து கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாத்திரத்தில் வந்து நல்லா ஒட்டாமல் திரண்டு வரணும். இப்போ ரவை வந்து நல்லா வெந்து வந்துட்டு இந்த மாதிரி நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும் போது வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிருங்க. இது வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. ரொம்ப நேரம் ஆற விட்டிங்கன்னா ரவை வந்து ஹார்டாயிரும். ரவை வந்து லைட்டாக சூடாக இருக்கும்போதே அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா சப்பாத்தி மாவுக்கு பிசைறது மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்ருங்க. அப்போ தான் ரவை வந்து நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ரவையை வச்சிங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சது மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து பிசைஞ்சு எடுத்த பிறகு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து உள்ளங்கையில் வச்சு நல்லா ரோல் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இப்படி உருண்டை உருண்டையாக வேணாலும் போட்டுக்கிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து போட்டுக்கிடலாம். நான் வந்து இப்படி ரோல் மாதிரி உருட்டியிருக்கேன். இதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிடணும். அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கும் போது டக்குன்னு பொரித்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் ரோலாக உருட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து பொரிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வந்த பிறகு நம்ம உருட்டி வச்சுருக்கிறத எல்லாத்தையும் அதில் போட்டு பொரித்து எடுக்கணும். ரவை வந்து ஏற்கனவே நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் இதை வந்து ரொம்ப நேரம் பொரிக்கணும்னு வேண்டாம். உருட்டி வச்சுருக்க ரோலை வந்து எண்ணெயில் போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வைங்க. கொஞ்சம் பெரிய பேனாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பொரித்து எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். ஒரே நேரத்தில் வந்து நிறைய ரோலை போட்டுறாதுங்க. இது வந்து வேகிறதுக்கு டைமே ஆகாது. நம்ம ஏற்கனவே நல்லா வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் பரட்டி பரட்டி விட்டு இந்த ரோல் வந்து கலர் மாறிடக்கூடாது. வெள்ளையாக இருக்கும்போதே வெளியே எடுத்துடணும்.
இப்போ ரோல் வந்து நல்லா வெந்து வந்துட்டு இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். எண்ணெயை வந்து நல்லா வடிச்சிட்டு இந்த ரோலெல்லாம் வெளியே எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும்போது இது வந்து ரொம்ப சாஃப்டாக உடையிறது மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆறினோடனே இது வந்து நல்லா சரியாயிரும். இப்போ நம்ம எல்லா ரோலையும் பொரித்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஆற விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம சீனி பாகில் போட போகிறோம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் சீனி எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து பாகுபதம் எதுவுமே வர தேவையில்லை. நல்லா கொதித்து சீனி வந்து நல்லா கரைஞ்சி அந்த பாகு வந்து பிசு பிசுப்பு பதத்தில் இருந்தால் போதும். சீனி வந்து நல்லா கரைஞ்சி அந்த பாகு வந்து நல்லா கொதித்து வரும்போது நீங்கள் வந்து கையில் லேசாக தொட்டுட்டு ரெண்டு விரல் கடையில் வச்சு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டுறது மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜ் இருக்கும்போதே அதில் வந்து ரோலெல்லாம் போட்டுறணும். இது வந்து நம்ம குலோப் ஜாமுனுக்கு எடுக்கிறது மாதிரி தான். பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ சீனி பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க அந்த ரோலெல்லாம் உள்ளே போட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்ருங்க. அந்த சீனி பாகு வந்து உள்ளே நல்லா ஏறணும். அப்போ தான் வெளிப்பகுதி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கும். நல்லா பரட்டி பரட்டி விட்டு எல்லா பக்கத்துலேயும் நல்லா சீனி பாகு படும்படி கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நம்மளுக்கே தெரியும் அது வந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து சீனி பாகை வந்து வடிகட்டிட்டு அந்த ரோலெல்லாம் தனியாக எடுத்துருங்க. இது வந்து சூடாகவும் நீங்கள் சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாகவும் சாப்பிடலாம். சர்வ் பண்ணும்போது வந்து இந்த ரோலெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் சீனி பாகை ஊற்றிட்டு கொஞ்சம் நட்ஸ் தூவி சர்வ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பிஸ்தாவை கட் பண்ணி தூவிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை வந்து தூவிக்கோங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி சாப்பிட்றது பிடிக்கும்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டி விட்ருங்க. அப்போ தான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து கட் பண்ணி காட்டுறேன். அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா சாஃப்டாக உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.